Actor Sathyaraj மோடியோட biopic படத்தில் நடிச்சிட்ருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக பேசப்பட்டுட்டு வருது. ஆக்டர் சத்யராஜ் தமிழ் சினிமாவில் முன்னணி ஆக்டராக இருக்கார். தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி அப்படின்னு சொல்லி எல்லா லாங்குவேஜ்லையுமே இவர் லீடிங் ஆக்டராக தான் இருந்துகிட்ருக்காரு. இந்த நிலையில் நேற்று அவரோட நடிப்பில் வெளிவர இருக்க வெப்பம் படத்தோட டீசர் கூட வெளியாகி சோஷியல் மீடியாவில் வைரலாக பார்க்கப்பட்டுட்டு இருந்துச்சு. இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியோட வாழ்க்கை வரலாறை மையமாக வச்சு தமிழில் உருவாக இருக்க படத்தில் சத்யராஜ் அவர்கள் தான் மோடி கேரக்டரில் நடிக்க போகிறாராமா. இந்த அப்டேட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தெரிய வந்திருக்கு. தமிழ் சினிமாவில் நிறைய பிரபலங்கள், அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லி பலரை வச்சு எடுக்கப்பட்ட வாழ்க்கை வரலாறு படம் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பெரியாரோட biopic இல் கூட சத்யராஜ் அவர்கள் நடிச்சிருந்தாரு. இந்த நிலையில இப்போ அடுத்தபடியாக மோடியோட biopic இல் நடிக்க இருக்காரு. இதுக்கு முன்னாடி பல பேர் மோடியோட வாழ்க்கை வரலாறை biopic காக வச்சு படமாக எடுத்திருக்காங்க. ஆனால் அது எதுவுமே பெருசாக வெற்றி பெறவே இல்லை. ஏன் நடிகர் விவேக் ஒரு 2019 நரேந்திர மோடியோட வாழ்க்கை வரலாறை படமாக எடுத்திருந்தாங்க. ஆனால் அது பெருசாக யாராலையும் பேசப்படாமல் போயிடுச்சு. இந்த நிலையில நடிகர் சத்யராஜ் அவர்கள் இப்போ நடிக்க இருக்காரு. படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில கிளிம்ஸ் வீடியோலாம் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் கிளிம்ஸ் வீடியோல இருந்து சில பிக்சர் எல்லாமே இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் கிரிக்கெட் பிளேயரான நட்ராஜ் அவர்களோட biopic ல நடிக்க இருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல்களும் வந்துட்டு இருக்கு. தமிழ் சினிமாவில் இருக்க பிரபலங்கள், அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்த்தோட வாழ்க்கை வரலாறு மையமாக வச்ச படம் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு அப்படிங்கிறனால சத்யராஜ் அவர்களை வச்சு இந்த படத்தை எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி மோடியோட வாழ்க்கை வரலாறு படமாக வந்திருந்தாலும் சில லாங்குவேஜில் மட்டுமே தான் வந்திருக்கு. ஆனால் இப்போ எடுக்கிற படம் பேன் இண்டியா ஃபிலிமாக எடுக்கப்படுது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் அப்படின்னு சொல்லிட்டு 5 லாங்குவேஜ்லுமே டப் பண்ண இருக்காங்க. இதனால இந்த மூவி மேலே இருக்க எக்ஸ்பெக்டேஷன் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது.